Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃப்ரைடே எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுப்பாங்கன்னு இப்போ வரைக்கும் எதிர்பார்த்தேன். ஆனால் ப்ரொமோ எதுவும் கொடுக்கல. இன்னைக்கான எபிசோட்டில் சிவாவும் சிந்துவும் சேர்ந்து அந்த மட்டன் சூப்பு சாப்பிட்டு ரொம்பவுமே காமெடி பண்ணாங்க. கூட ஐசுவையும் சேர்த்துக்கிட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய கதையில் ஐசு வந்து சிவா சிந்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தோணுது. அந்த மாதிரி தான் கதையை கொண்டு போனால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் ஆறுமுகம் வந்து சூப்பராக எமோஷனலாக நடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு அன்னபூர்ணி கோவப்பட்டு பேசினாலும் ஆறுமுகம் நடந்த உண்மை எதுவும் சொல்லலை. ஏன்னா அது சொன்னால் பைரவிக்கு அவமானம் அசிங்கமாயிடும் அப்படிங்கிறனால அதை சொல்லாமல் அப்படியே மறைச்சிட்டாரு. இருந்தாலும் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி தொடர்ந்து கேட்குறாங்க. நாளைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒருவேளை ஆறுமுகம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாரோ, அப்படி சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் இவ்வளோ திட்டு அடிலாம் வாங்கினதுக்கு காரணம் பைரவிக்கு எந்த அசிங்கமும் அவமானமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சால் பைரவிக்கு ஆறுமுகத்து மேலே இன்னுமே அன்பு அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கதை இந்த பக்கத்து ஒரு பக்கத்து இந்த மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போனாலும் அந்த பக்கத்து நம்ம சிவா சிந்துவோட கதையை பார்த்தா செம்ம அதிரடி ஃபயராக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவாவுக்கு ஸ்னேகா தொடர்ந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை. அவர் தான் சொல்லிட்டார்ல ஏற்கனவே, நீ இனிமேல் சிந்து விஷயத்தை தலையிட்டீங்கன்னா அவ்வளோதான், நடக்கிறதே வேறன்னு சொல்லி மிரட்டி விட்டு வச்சிருக்காருல. அதனால் அவர் எதுவும் கால் எடுக்காமல் தான் இருந்தார். ஆனாலும் சி ஸ்னேகா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக சிந்து வந்து நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டு வச்சேன். அது வேற ஒரு சைக்கோ, என்ன பண்ணுன்னு சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது. அதனால் அடுத்து வந்து சிந்துவை என்ன மாதிரி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம்னா எல்லா இதுலேயும் பார்த்தா அதிகமாக பாசம் வச்சுருக்காங்கன்னா அவங்கள அகேன்ஸ்டாக இருக்கவங்கள தான் பார்த்தோம்னா எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நம்ம விரும்பி பார்க்குற அந்த மகாநதி சீரியலில் கூட இப்போ அந்த மாதிரி ஒரு ட்ராக் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க விஜய் வந்து அந்த காவேரி வந்து ரொம்பவுமே விரும்பி லவ் பண்ணி அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா இப்போ திடீர்னு காவேரியை வந்து எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி அதில் இப்போ வந்து ஸ்டோரியை கொண்டு வந்திருக்காங்க. அந்த கதை பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ சிந்துக்கிட்ட பேசும்போது மகா என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து சிவாவுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சா அவன் வாழ்க்கையை விட்டு நீ விலகி போயிடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சிந்து என்ன பண்ணுவாங்க, சரி நம்மளால் டாக்டருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அவர் நல்லா இருக்கட்டும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஏதாவது முடிவு எடுப்பாங்களோ. அதை வச்சு பார்த்தோம்னா ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தா சிந்து வந்து சிவா கிட்ட ஒழுங்காக பேசாமல் கொஞ்சம் அப்படியே அமைதியாக முகத்தை திருப்பிட்டு போனாங்கல்ல, அதாவது முகத்தை திருப்பிட்டுனா கோச்சிட்டு போகல, அதாவது அதை நினச்சி சங்கடமாக போனாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது சிவா விட்டு விலகி போவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. எது எப்படி பார்த்தாலும் நம்ம கதையை பொறுத்த வரைக்கும் செம்ம ஃபாஸ்ட்டாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து கண்டிப்பாக இப்போ சம்பத் மாறன் சம்மந்தமாக காயத்ரியோட கல்யாண விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்கு முடிவு கட்டுற கதையை தான் முக்கியமாக கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பூ வச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கும்போது அடுத்தடுத்து கல்யாண விஷயம் தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளுக்க வரக்கூடாதுங்கிறதுக்கு அடுத்து நடவடிக்கை எடுப்பாங்க. எப்படி பார்த்தாலும் விஷக்கிருமி மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கல்ல சஞ்சய். இப்போ சஞ்சய் வந்து அடுத்து என்ன பிரச்சனையை உள்ளே கொண்டு வருவாங்க? ஏன்னா ஏற்கனவே எசைக்கு வந்து என்ன வேணால் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ எசைக்கை வச்சு அடுத்து என்ன காய் நகர்த்துவாங்க, என்ன பிரச்சனை அடுத்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து நம்ம பார்த்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.